தளபதி அண்ணா அவரோட படத்தில் வந்த லவ் சாங்ஸ் எல்லாமே கேட்கறதுக்கே ஒரு தனி ஃபீல் தான். அப்படி அவர் எந்தெந்த சாங் ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க பார்த்துடலாம். டாப் ஃபைவ்ல லவ் டுடே மூவியில் வந்த இந்த ஒரு சாங் இருக்குது.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு இந்த.
டாப் ஃபோரில் தளபதியோட ஃபேவரட் மூவியான துள்ளாத மனம் துள்ளுல இந்த ஒரு பெஸ்ட்டான சாங்.
மேகமாய் வந்து போகிறேன், வெண்ணிலா உன்னை தேடினேன்.
டாப் த்ரீல யூத் படத்தில் வந்த இந்த ஒரு சூப்பரான சாங்.
உனக்கும் எல்லாம் பிடிக்க என்னை ஏன் பிடிக்காதென்றாய்?
டாப் டூவில் பூவே உனக்காக படத்தில் வந்த இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான சாங்.
என்னோடு அம்பாக என்னை இணைத்து சொல்லாத.
டாப் ஒன்ல எந்த சாங் இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த சாங் ரொம்ப ஃபேவரட் சொல்லி கமெண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. டாப் ஒன்ல இருக்கிறது ஷாஜகான் மூவியில் வந்து இந்த ஒரு பெஸ்ட்டான சாங்.
மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தில் துடைத்து பெண் என்று படைத்து வீதி.